அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பில் பேச போறோம்னா, அன்புனா அன்பு அப்படின்னா என்ன, பாசம் அப்படின்னா என்ன, அதை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக அன்பும் பண்பும் பாசமும் அப்படி தான் லெட்டர் எழுதுவோம். அன்பும் பாசமும் சொல்லுவோம், பொதுவாக சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அன்பு வேற, பாசம் வேற. அன்புங்கிறது வந்து ஒரு நண்பர் தன்னோட நண்பருக்காக நண்பர் செய்கிற செயல்களை போகிறோம் பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டார். அவர் ஏதாவது தவறு செஞ்சாருன்னா, நீ இந்த இடத்துல தவறு செஞ்சிருக்கா, அதை திருத்திக்கோன்னு சொல்லி அவரை திருத்திற்கு முயற்சி பண்ணி கொண்டு சுட்டி காட்டுவார். தவறை திருத்தி சுட்டி காட்டுவார். தவறை சுட்டி காட்டுற எல்லாருமே அன்பு உள்ளவங்க தான். அன்பு இல்லைன்னா அந்த தவறை சுட்டி காட்ட மாட்டாங்க, எனக்கு என்னன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அன்பு உள்ள இடத்துல தவறை சுட்டி காட்டுவாங்க. பாசம் அப்படின்னா தாய் தாயை எடுத்துக்கலாம். தாய் பாசம் இருக்கிறதுலே உலகத்திலே பெரிய பாசம். தன்னோட குழந்தை எந்த தவறு செஞ்சிருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தவறே செஞ்சாலும் என் பையன் செஞ்சது, என் பொண்ணு செஞ்சது சரிதான் அப்படின்னு சாதிப்பாங்க. தனிப்பட்ட முறையில் சத்தம் போடுவாங்க, ஆனால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தப்பே பண்ணியிருந்தாலும் அது கரெக்டு தான், அப்படி பண்ணியிருக்க மாட்டான், அந்த சூழ்நிலை பண்ணியிருக்க மாட்டான், மனப்பூர்வம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி விட்டே கொடுக்க மாட்டாங்க. விட்டு கொடுக்காம வாதாடுற அந்த தாய் குணத்துக்கு பேர் தான் பாசம். நட்புன்னா தவறை சுட்டி காட்டக்கூடியது, பாசம்னா விட்டு கொடுக்காம பேசுறது. நன்றி.